அதிகாலையில் ஆரம்பித்த கனமழை சற்று குறைந்து தூறலாய் மாறியிருக்கவே வீட்டிற்குள் ஒரு கனத்த அமைதி. முந்தின இரவு சென்னைக்கு சென்ற வேலவன் இன்னமும் வீடு திரும்பாதது மனைவி சங்கரியை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருந்தது. 10வது முறையாக தன் மொபைல் போனை எடுத்து கணவனை அழைத்தாள். எதிர்முனையில் எடுக்காததால் முகவாட்டத்தோடு எடுத்த இடத்திலேயே திரும்பவும் போனை வைத்து விட்டாள் சங்கரி. 2 நாட்களுக்கு முன் கணவன் பேசியதையும் இவள் அதற்கு எதிர்வாதம் பேசியதும் நினைவு வந்தது. வர வர யார நம்புறது யார நம்ப கூடாதுன்னே தெரியல சங்கரி என திடீரென்று ஞானோதயம் வந்தவன் போல் கூறினான் கணவன் வேலவன். போன வாரம் வந்த தன் பெரிய அக்கா சுமதி சொன்ன விஷயத்தின் பாதிப்பில்தான் கணவன் அப்படி பேசுகிறான் என்பதை புரிந்து கொண்டாள் மனைவி சங்கரி. விரக்தியாய் சிரித்து, எங்க பெரியக்கா இப்படி இருப்பாள்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க என்றாள் சங்கரி. 2 வருஷத்துக்கு முன் இதே பெரிய அக்காவிடம் வாய்விட்டே கேட்டுவிட்டாள். இந்த வருஷ லீவுக்காவது பிள்ளைகளை எங்க வீட்டுக்கு அனுப்பு, ஒரு மாசம் எங்க கூட இருந்துட்டு வரட்டும்னு. அதுக்கு எங்க அக்கா என்ன சொல்லுச்சு தெரியுமா? அதுக எல்லாம் டவுன்லயே பிறந்து வளர்ந்த குழந்தைங்க, அதுங்க கேட்குற பீஸா பர்கர் எல்லாம் அங்க கிடைக்காது. நினைத்த நேரத்துக்கு ஐஸ்கிரீம் கேக்குங்க. 10 கிலோமீட்டர் தூரம் போய் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள ஐஸ் உருகிடும். உங்க கலாச்சாரம், உங்க ஊரு, உங்க வீடு எதுவுமே அவங்களுக்கு செட் ஆகாதுன்னு என்னமோ நாமெல்லாம் ஏதோ குக்கிராமத்துல குடியிருக்கிறாப்ல பேசினான். வேலவன் வாய்விட்டு சிரித்தான். சங்கரி, உங்க அக்காவாவது பரவாயில்ல, என் சித்தப்பா பையன் அதான் நம்ம கோபி என்ன சொன்னான் தெரியுமா? நம்ம தெரு பிள்ளைங்களோடு அவன் பிள்ளைகள் விளையாடி உடம்பெல்லாம் புண்ணு வந்துடுச்சாம். இனிமே இங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு வரவே மாட்டேன்னு மூஞ்சில அடிச்சாப்புல சொன்னான். எனக்கு வந்த கோவத்துக்கு அவனை ஓங்கி ஒரு அறை அறையலாம்னு தோணுச்சு தெரியுமா? நமக்குன்னு ஒரு பிள்ளை இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடக்குமா? அதுக்கு தான் நாம நமக்கு கொடுப்பனை இல்லாம கடவுள் பண்ணிட்டான். கசிந்த கண்ணீரை தன் முந்தானையால் ஒற்றி எடுத்தாள் சங்கரி. கவலைப்படாதே சங்கரி, இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறக்காக கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்புன்னு நினைச்சுக்கோ. நாளைக்கு நம்ம சொத்து விஷயமா சென்னைக்கு போறேன். இறுதி தீர்ப்பு வரப்போகுது. போயிட்டு வந்து ஒரு நல்ல செய்தியை சொல்றேன் என சொல்லிவிட்டு போனவன் தான். அதனால்தான் கணவரிடமிருந்து எந்த தகவலும் வராமல் போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதால் தவித்து போனாள் சங்கரி. வாசலில் ஆட்டோ சத்தம் கேட்டது. அதிலிருந்து இறங்கிய வேலனை பார்த்த பின் தான் சங்கரிக்கு உயிர் மூச்சு வந்தது. முகமலர்ச்சியோடு வாசலை நோக்கி ஓடினாள். வேலவனின் முகமும் தெளிந்திருந்தது. இத்தனை வருஷ வாழ்க்கையில் இப்படி ஒரு செழித்த முகத்தை கண்டதில்லை சங்கரி. கையில் இருந்த பையை வாங்கினாள். சங்கரி, பயந்துட்டியா? பஸ்ஸு கிடைக்கல, லாட்ஜில் தங்கிட்டு வெள்ளனே கிளம்பி வரேன். மொபைல சார்ஜ் இல்லாம ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. சரிங்க, உள்ள வாங்க என சமையலறை பக்கம் திரும்பி அவளை தடுத்து நிறுத்தி தன் கையில் இருந்த அந்த ஃபைலை அவளிடம் கொடுத்தான். இந்தா, இந்த சாமி ரூம்ல எடுத்து வை சங்கரி என கொடுத்தவனை யோசனையோடு பார்த்தாள் சங்கரி.
என்ன அப்படி பாக்குற? இப்ப நாம நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம். வருஷ கணக்கில் இழுத்துக்கிட்டு கிடந்த எங்க பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட கேஸு முடிஞ்சு அந்த மொத்த சொத்துக்கும் நான் தான் உரிமைக்காரன்னு தீர்ப்பாயிடுச்சு. ஒன்னல்ல ரெண்டல்ல, மொத்தம் 10 கோடி தேருமாக்கும் அந்த சொத்து என்றான். என்னங்க சொல்றீங்க? என்னால நம்பவே முடியவில்லை என்றவள் முகத்தில் ஆச்சரியம் பூத்தது. இந்த சூழ்நிலையில் நாம் ஒரு குழந்தையை தத்து எடுத்துக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீ என்ன சொல்ற சங்கரி என்றான். நீங்க எது செஞ்சாலும் சரியா தாங்க இருக்கும், அப்படியே செய்வோமுங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டா நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாம் என்ன சொல்ல போறாங்களோன்னு தெரியல. எந்த விஷயத்த சொல்ற? சொத்து வந்ததையா இல்ல குழந்தைய தத்து எடுக்க போறதையா? ஏங்க ரெண்டுமே தாங்க. நம்ம சொந்தக்காரங்க கிட்ட இந்த ரெண்டு விஷயத்த பத்தி பேசணும் என வேலன் சொன்னானே தவிர அவன் முகத்தில் குழப்பம் சூழ்ந்து கொண்டது. அன்றிரவே அனைவருக்கும் போன் பண்ணி பேசினான். முடிந்தால் நேரில் வருமாறு சொல்லி போனை வைத்தனர். விடியற்காலையில் கதவு தட்டும் சத்தம் கேட்டு எழுந்து வந்த சங்கரிக்கு ஆச்சரியம். தன் பிள்ளை குட்டிகளோடு வந்து இறங்கியிருந்தான் வேலவனின் சித்தப்பன் மகன் கோபி. அடுத்த 10வது நிமிடம் சங்கரியின் அக்கா சுமதி தன் 2 பெண் குழந்தைகளோடு வந்து இறங்கினாள். அக்கா, நைட்டு பேசும்போது கூட நீ வரதா போன்ல சொல்லலையே என்றாள் சங்கரி. அதுவா, உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாமேன்னு தான் கிளம்பி வந்துட்டேன். இவங்களும் சித்தியை பார்க்கணும்னு ஒரே தொணதொணப்பு, அதனாலதான் பிள்ளைகளோடு வந்துட்டேன். இருக்கட்டும் இருக்கட்டும், பிள்ளைங்களுக்கு சித்தி மேல ரொம்ப பாசம் ஜாஸ்தி என்று சிரித்தபடி சொன்னான் வேலவன். இவர்களாவது வேலவன் அழைத்து வந்திருந்தனர். ஆனால் சங்கரியின் சித்தி பெண் தேவி அழைக்காமலே தன் மகனோடு வந்திருந்தாள். காலை உணவுக்கு பின் அனைவரும் ஒன்று கூடி அமர்ந்திருந்தனர். அண்ணே, உங்களுக்கு சொத்து கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா குழந்தைய தத்தி எடுக்க போறதா சொன்னீங்களே, அதுலதான் கொஞ்சம் வருத்தம். ஏன் தெரியாம தான் கேக்குறேன், நாங்கெல்லாம் உங்க கண்ணுல தெரியலையா? எங்க பிள்ளைங்களெல்லாம் உங்க பிள்ளைகள் தானே அண்ணே என வழிந்தான் கோபி. புள்ளைய எதுக்கு வெளியில தேடணும்? எங்க வீட்டு குழந்தைகளை ஒன்ன தத்து எடுத்து வளர்க்கலாமே என கோபி சொல்லி வாய் மூடவில்லை. அதற்குள் சுமதி வாயை திறந்து விட்டாள். இதோ பாருங்க, அவர் வீட்டுல ரெண்டும் ஆண் பிள்ளைங்க. அவனுங்க குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் தாய் தகப்பன் மேல பாசமா இருப்பாங்க. அப்புறம் பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டானா தாயாவது தகப்பனாவது கிளம்பி போயிடுவானுங்க. ஆனா பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லை. நமக்கு ஒரு தலைவலினா உடனே ஓடி வந்து உதவி செய்யுங்க. அம்மா அப்பான்னு நம்ம காலையே சுத்தி வரும். முடியாத காலத்துல பாசமா கவனிச்சுக்குங்க. ஏன் நாளைக்கு செத்துட்டாலும் தலைமேட்டில் உட்கார்ந்து அழுவுறது பொம்பளை பிள்ளைங்க தானே. அதனால முதல்ல புரிஞ்சுக்கோங்க. என் பொண்ணுகளில் ஒன்றை தத்து எடுத்துக்கோ, உங்க ரெண்டு பேரையும் அது கவனிச்சுக்கும் என சுமதி சொல்லி முடித்த கையோடு தேவி ஆரம்பித்து விட்டாள். மாமா, எனக்கு இருக்கிறது ஒத்த புள்ள. எனக்கு புருஷங்காரன் சரியில்லை. என் புள்ளைய விட்டுட்டு போறான். நீங்க வளர்த்துக்கோங்க என கண் கலங்கியபடியே சொன்னாள் தேவி. என்ன பதில் சொல்வது என புரியாமல் கையை பிசைந்தான் வேலவன். சில நிமிட அமைதிக்கு பின், அண்ணன், ஆம்பளை பிள்ளைங்கன்னா எங்கேயாவது ஒரு மூலையில கிடந்துப்பானுங்க.
ஆனா பொம்பளை பிள்ளை அப்படி இல்லை, எப்பவுமே நம்ம கவனத்துக்குள்ளேயே வச்சிருக்கணும். கல்யாணம் பண்ணி கொடுக்கற வரைக்கும் அதுங்களை நாம தான் பாதுகாக்கணும். அதுங்களை கரை ஏத்துறதுக்குள்ள உங்க நிம்மதியே போயிடும். நல்ல வாழ்க்கை அமையலைன்னா கண்ணை கசக்கிட்டு வந்து நிக்குங்க. அதனால எந்த முடிவா இருந்தாலும் நம்ம முடிவு தான். அதனால யோசிச்சு பார்த்துக்கோன்னு என சொன்னான் கோபி. அது என்ன ஆண் பிள்ளை பெண் பிள்ளை எல்லாம் ஒண்ணுதான், எந்த பிள்ளை வேணும்னு அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணட்டும் என கோபப்பட்டு பேசினாள் சுமதி. சாயந்தரம் காலம் குடும்பத்தினர் எல்லாம் ஒன்று கூடியிருக்க வேலவன் வீட்டில் வேலை செய்யும் ஜோதி சம்பளம் வாங்குவதற்காக வந்திருந்தாள். கூடவே வந்திருந்த அவளின் 3 குழந்தைகளும் எலும்பும் தோலுமாய் நின்றிருந்தனர். ஜோதி, நாங்க உன்கிட்ட ஒரு உதவி கேட்கலாம்னு இருக்கிறோம் என சுற்றி வளைத்து பேச ஆரம்பித்தான். பட்டனை போட்டு உடைத்தாள். நீ எங்க வீட்டுல ரொம்ப வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு எங்க குடும்ப விஷயம் நல்லாவே தெரியும். என் மனைவி 3 தடவையும் கரு உண்டாகி கரு கலைஞ்சு உடல் நலம் மொத்தமாய் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாய் கிடந்தாள். ஒரு சகோதரி மாதிரி கூட இருந்து கொஞ்சமும் அருவருப்பு படாமல் அவளுக்கான பணிவிடைகள் அத்தனையும் செய்ததை நானே என் கண்ணால் பார்த்து நெகிழ்ந்து போயிருக்கேன். அண்ணே, இப்ப அதையெல்லாம் ரொம்ப பெருசா பேசுமாங்க அண்ணே என்று அவள் கூறினாள். என் அக்கா, அதனால நான் செஞ்சேன். கண்டிப்பா பேசணும் ஜோதி. 3 வருஷத்துக்கு முன் பைக்ல போன உன் புருஷன் விபத்தில் குத்துயிரும் குலவுயிருமாய் கிடந்தான். ஹாஸ்பிட்டலை சேர்த்து எவ்வளவோ சிகிச்சை கொடுத்தும் அவனை பிழைக்க வைக்க முடியல. நீயும் செலவு பண்ணியெல்லாம் பார்த்த, ஆனா அவன் உயிரை புடிச்சுக்க முடியல. அண்ணே, எங்க வீட்டுக்காரரு குடிச்சிட்டு நிதானம் இல்லாம வண்டி ஓட்டுனதும் இல்லாம ஹெல்மெட்டும் போடாம போனதுல விபத்துல இறந்து போயிட்டாரு. தப்பு முழுக்க முழுக்க அவர் மேலதான் என்றாள் ஜோதி. நான் நேரடியா விஷயத்துக்கு வரேன். என்னோட குழந்தைகளில் ஒன்றை நாங்க தத்து எடுத்து வளர்க்கலாம்னு இருக்கோம். உனக்கு இதில் சம்மதமா என வேலவன் கேட்டதும் சுற்றி இந்த உறவினர்களின் அத்தனை முகங்களிலும் அதிர்ச்சி பரவியது. அண்ணே, என்னன்னே சொல்றீங்க? நீங்க எங்க, நாங்க எங்க? இதெல்லாம் சரிப்பட்டு வருமா என தயக்கத்தோடு கேட்டாள் ஜோதி. ஏன் வராது? தத்தெடுக்கிற எங்க மனசும் தத்து கொடுக்குற உன் மனசும் சரியா பட்டா போதும், எல்லாமே சரிப்பட்டு வந்துடும். வேற யாராவது உங்க குடும்பத்தை சேர்ந்த பெரியவங்க கிட்ட பேசணும்னா சொல்லுமா, நாங்களே வந்து பேசுறோம் என்றான் வேலவன். தேவையில்லைன்னு என் வீட்டுக்காரர் இறந்த அடுத்த நாளே சொந்த பந்தங்கள் எல்லாம் எங்களை விட்டு விலகி போயிட்டாங்க. இந்த 3 குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு தனியா எப்படி பிழைக்க போறோம்னு நினைச்சு அழுதுகிட்டு இருக்கப்பதான் கடவுள் ரூபத்துல நீங்க வந்தீங்க, வேலையும் கொடுத்தீங்க. இப்ப என் அழுகைக்கும் உங்க உருவத்துல தான் வந்திருக்கிறாருன்னு தோணுது என்றால். பெரிய வார்த்தையெல்லாம் வேண்டாம் ஜோதி, நான் உன் கஷ்டத்துல பங்கெடுத்துக்கிறோம். உன் 3 குழந்தைகளுக்கான படிப்பு செலவை நான் ஏத்துக்கிறேன். அதுல ஒரு குழந்தைய நான் என் மகளாவே தத்தெடுத்துக்கிறேன். உன் சுமையில கொஞ்சம் சுமக்க போறோம், அதனால தான் கேட்கிறேன், நீ என்ன சொல்ற என்றான் வேலவன். சில நிமிடங்களில் தீர்க்கமா யோசித்த ஜோதி, அண்ணே, இதோ என்னோட 3 குழந்தைகள், இதுல எந்த குழந்தைய நீங்க எடுத்துக்க விரும்புகிறீங்களோ எடுத்துக்கோங்க என தன் குழந்தைகளை நோக்கி கையை காட்டினாள் ஜோதி. ஓடி சென்று கடைசி பெண் குழந்தையை தூக்கி, இவள் பெயர் என்ன ஜோதி என கேட்டாள் சங்கரி. தங்கம் என்றாள் ஜோதி. தங்கம் என ஆனந்த கண்ணீரோடு குழந்தையை அணைத்து கொண்டாள் சங்கரி. இனி அவள் வாழ்வில் வசந்தம் தான் அடிக்கும்.
நண்பர்களே, குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வலி என்னவென்று. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.